Hello friends, welcome to Mom's kitchen Banu. இன்றைக்கி டேஸ்டான தஞ்சாவூர் ஸ்டைல் முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு செய்யலாங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஒரு ஆஃப் ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இந்த சோம்பு போடுறதுனால அந்த குழம்பு நல்லா மணமாக இருக்கும். கடுகு போட்டால் சோம்போட மணத்தை அமுக்கிடுன்னு சொல்லுவாங்க. அதனால கடுகு போட வேணாம், வெறும் சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். தக்காளி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம முருங்காயை போட்டுக்கலாம். மூணு முருங்கைக்காய் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். இது நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் ஆஃப் ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் மூணு ஸ்பூன். இந்த மிளகாய்த்தூளை போட்டு நல்லா வதக்கி விடணும். இந்த காய்க்கு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விடலாம். இப்போ இந்த காய் வெந்துகிட்டே இருக்கும்போது இந்த குழம்பு இதுக்கு தேவையான ஒரு மசாலா நம்ம அரைச்சிக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதோட ஒரு நாலு முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு இல்லாதவங்க பொட்டுக்கடலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம், ஒரு நாலு கிராம் போட்டுக்கிட்டுங்க. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சாச்சு. முருங்கைக்காய் முக்கால் அளவு வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேங்காயை ஊற்றிக்கலாம்.
இந்த நேரத்தில் உப்பு காரம் பத்தலைன்னா போட்டுக்கலாம். நல்லா மூடி வச்சு தேங்காய் ஊற்றின பிறகு ஒரு கொதி கொதிக்க வச்சு இறக்கிடணும். பாருங்கள், முருங்கைக்காய் நல்லா வெந்துடுச்சு. டேஸ்ட்டான முருங்கைக்காய் பொரிச்ச குழம்பு ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், டேஸ்ட்டான தஞ்சாவூர் ஸ்டைல் முருங்கைக்காய் பொரிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் வரும். Thank you. Thanks for வாட்சிங்.